மனிதர்களாகிய நாம் வாழுகின்ற இந்த உலகத்தில் போட்டியும் பொறாமையும் சண்டைகளும் தீமைகளும் எங்கு சென்றாலும் நிறைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட உலகத்தில் நாம் செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவைகளை குறித்து வேதம் கூறுகிறது. 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் 9ஆம் வசனம், ஒரு மனம் உள்ளவர்களாய் இருங்கள், இரக்கம் உள்ளவர்களாய் இருங்கள், சகோதர சிநேகம் உள்ளவர்களாய் இருங்கள், மன உருக்கம் உள்ளவர்களாய் இருங்கள், இணக்கம் உள்ளவர்களாய் இருங்கள், தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், உதாசீனத்திற்கு பதிலாக உதாசீனப்படுத்தாதீர்கள், பிறரை ஆசீர்வதியுங்கள். இப்படிப்பட்ட காரியங்களை செய்து வாழ்வோம் என்றால் எந்த சூழ்நிலையிலும் பிறருக்கு ஆசீர்வாதமாக இருப்போம். நாம் எங்கு இருந்தாலும், அதாவது பள்ளிக்கூடம், கல்லூரி, அலுவலகம் போன்ற இடங்களிலும் கூட பிறருக்கு ஆசீர்வாதம் உள்ளவர்களாய் கிறிஸ்து இயேசுவுக்கு பயந்து பிறருக்கு ஆசீர்வாதமாய் இருப்போம். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக.